இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியாவில் என்ன செய்யுது, எல்லாமே வருகுது. நன்மையும் வருகுது, தீமையும் வருகுது, பார்க்கக்கூடியதும் வருகுது, பார்க்க கூடாததும் வருகுது. ஒரு புள்ள பாசுக்குடாவுல பீச்சில நிலாவளியில குளிச்சா தூரத்தில இருந்து இன்னைக்கு தேவையான அளவுக்கு ஜூம் பண்ணி குவாலிட்டியாக எடுக்கிற அளவுக்கு நல்ல உயர்தரமான போன் வருகுது. அதை ஒளிச்சிருந்து போன் எடுத்து அதுகள் குளிக்கிற, அதுதான் ஹராத்தை செய்து. நீயும் இன்னும் ஒரு ஹராத்தை செய்றிய வாப்பா. அதை போட்டு பார்க்காதவனுக்கும் பரத்தி மானவங்க படுத்தி சீரழிக்குகிற ஒரு கலாச்சார மோகம் இன்றைக்கு சமூகத்துல சர்வ சாதாரணமாக இருக்கிறது. நம்மை யாரும் நம்மளை கூப்பிட்டு, நம்மளோட சகோதரிகளை கூப்பிட்டு, நம்மளோட பிள்ளைகளை கூப்பிட்டு இங்க வாங்க, நீங்க வந்துகிட்டு ஒரு மாற்று மத கடவுளை வணங்குங்க அப்படின்னா யாரும் போக மாட்டாங்க. நம்மளோட பிள்ளைகள் யாரும் வணங்க மாட்டாங்க. தெரியும் சிறுக்குண்டா என்னன்னு தெரியும், சிறுக்குடைய பாதிப்பு என்னன்னு தெரியும். ஆனா இதை இந்த காலத்துல எந்த ஒரு தீய சக்தியும் இந்த சமூகத்துக்கு சொல்ல மாட்டேன். நீங்க இந்துவை வணங்குங்க, நீங்க பௌத்தரை வணங்குங்க, நீங்க கிறிஸ்தவர்களை வணங்குங்கள் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. மேற்கத்திய சிந்தனை தாக்கம் என்ன தெரியுமா? இஸ்லாம் வரையறுத்த, இஸ்லாம் போட்ட வரம்புகளை உடைச்சு விடுறது. உதாரணத்துக்கு சொல்லுங்க, ஆண் பெண் கலப்பு இஸ்லாத்துல கிடையாது. மஹ்ரமி அஜ்னபி எல்லா இடத்திலையும் பேணப்படணும். வீட்டிலும் சரி, மஸ்ஜிதிலும் சரி, யூனிவர்சிட்டியிலும் சரி, காலேஜிலும் சரி, ரோட்டிலும் சரி, எங்க இருந்தாலும் மஹ்ரமி அஜ்னபி பேணப்படணும். இப்ப மேற்கத்தியம் யோசிக்குது, மேற்கத்திய சிந்தனை தாக்கம். இப்ப என்ன செய்யறது தெரியுமா? படிப்புண்டா அப்படித்தான், பக்கம் பக்கம் உட்காரலாம். இஸ்லாம் முதலாவது ஆண்கள் உட்காரணும். தொழுகையில சொல்ற விஷயத்தை பாருங்க. ஃபர்ஸ்ட் சப்பு ஆண்கள், கடைசி சப்பு சின்ன பிள்ளைகள், அங்கால பெண்கள். பெண்களுக்கு சிறந்த சப்பு ஆக தொங்கல், ஆண்களுக்கு அடுத்த சப்புல நிக்கோணும் சிறுமிகள். இஸ்லாம் சொல்லுகின்ற ஒரு இயற்கையான மனுஷனுடைய மானம் கண்ணியம் பாதுகாக்குகிற இறைவன் போட்ட சட்டம். இந்த சட்டத்தை உடைக்கணும். ஆண் பெண் சமத்துவம். ஒரு ஆணும் பெண்ணும் படிக்கிற நேரம் பக்கத்துல உட்காரலாம், பின்னுக்கு முன்னுக்கு இருக்க வேண்டிய தேவை கிடையாது. சமந்தானே, படிப்பு தானே பக்கத்துல உண்டாகிறது. இப்ப படிப்பு படிக்கிற நேரம் பயணம் செய்யலாம், பயணம் போகலாம், நீங்கள் ட்ரிப் போகலாம், ஒரு வீட்டுக்குள் ஒரு ரூமில் ஒரு ஹோட்டலில் தங்கலாம், ஒரு செமினாரில் கலந்து கொள்ளலாம். தாயோ தந்தையோ யாரும் தேவை கிடையாது, பாதுகாவலர் தேவை கிடையாது, உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளலாம். இப்ப இஸ்லாம் சொன்ன மஹரமி அஜ்னபி களையப்பட்டாச்சு. இப்ப கலாச்சாரத்தில் ஒரு வீழ்ச்சி, படிப்பு படிப்பு என்ற மோகம் தலைக்கடிச்சாச்சு, இஸ்லாமிய சிந்தனை மறக்கடிச்சாச்சு. இப்ப காலப்போக்குல அவர் உறவு, அவர் அண்ணர், அவர் தம்பி, இவர் இப்படி, இவர் இப்படி, இவர் கேர்ள் ஃப்ரெண்ட், இது பாய் ஃப்ரெண்ட், இது எங்கட ஸ்கூல், எங்கட யூனிவர்சிட்டி, நாங்க ஒண்டா படிச்சாக்கள், ஒரே பேட்ச், ஓஎல் எழுதினோம், ஏஎல் எழுதினோம், யூனிவர்சிட்டியில இருந்தோம், ஒரே ஸ்கூல், இப்படின்னு ஒரு கலாச்சார மோகத்தை கொண்டு வந்து தனிமையில் பயணம். காலப்போக்குல நட்பாக இருந்தது, ரெண்டு பேரும் நல்ல புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேரும் நல்ல படிப்பு, நல்ல பட்டம், அழகு இருக்குது. இப்ப என்ன நடக்குது என்றால், இஸ்லாமிய அடுத்த மோகம் நட்புல இருந்து கொஞ்சம் காதலாக மாறுகிறது. காதலாக மாறி ஒரு 3-4 வருஷம் காதல் தொடர்கிறது. இஸ்லாத்துல பிறந்த புள்ள, ஈமானோடு வளர்ந்த புள்ள, நல்ல சாலிகான தாய் தந்தைக்கு இந்த உலகத்துல பிறந்த புள்ள படிக்க போயிடுச்சு, பண்பாட்டை மறந்துச்சு, இஸ்லாம் சொன்ன போதனைகள்ல இருந்து தூரமாகிச்சு, காதலாக நட்பு காதலாக மாறிச்சு. 3-4 வருஷத்துக்கு பிறகு புள்ள வீட்டுல நிக்குது, உம்மா நான் திருமணம் முடித்தால் இவரைத்தான் திருமணம் முடிப்பேன். இப்ப மேற்கத்திய சிந்தனை தாக்கம், உங்களை சிலை வணங்குங்கள் என்றால் நீங்கள் சிலை வணங்க மாட்டீர்கள். உங்களுக்கு தந்த சிந்தனை தாக்கம் என்ன என்றால், எல்லாரும் ஒன்று, எல்லாரும் சமத்துவம், எல்லாரும் ஒன்றாக பழகலாம், ஒன்றாக படிக்கலாம், பயணங்கள் போகலாம், நட்பு ரீதியாக பிரச்சனை கிடையாது, ஆண் பெண் என்ற வேறுபாடு கிடையாது. நட்பு காதலாக மாறியது, காதல் கல்யாணமாக ஆகியது. கல்யாணத்தில் ஒரு பௌத்தனையோ ஒரு இந்துவையோ வடக்கிலும் கிழக்கிலும் நிறைய இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. எந்த ஊட்டிலும் உங்களோட ஊட்டிலும் நடக்காமல் இருக்கலாம், ஆனால் வடக்கு கிழக்கு போன்ற செறிவாக முஸ்லிம்கள் சரிந்து வாழுகிற பிரதேசங்களில் படித்தவர்கள் இன்றைக்கு பண்பாடுகள் அற்றவர்களாக இல்லாம ரஹிமல்லா, அல்லாஹ் அருள் செய்த, அல்லாஹுவை பயந்த, நல்ல முறையில் படித்த, மார்க்கத்தை பேணி நடந்த சாலையான யுவதிகளையும் இளைஞர்களையும் தவிர நிறைய பேரு இன்றைக்கு போய் ஒரு மாற்று மத உறவை திருமணம் முடித்து சிலை வணங்காதவர்கள் கூட சிலையை ஆதரித்து சிலை வணங்குகிறவனுடைய பிள்ளைகளை சுமக்குகிற அளவுக்கு இன்றைக்கு கலாச்சார மோகம் இந்த சமூகத்தில் ஏராளம் தாராளம் மறைக்கப்பட்ட உண்மைகளாக இன்று ஏராளமாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அவருடைய சிந்தனை, சிலையை வணங்குங்கண்டா வணங்க மாட்டோம், சிலை வணங்குவதற்குரிய ஏற்பாடு மஹரமி அஜ்னபி ஆண் பெண் கலப்பு எல்லாத்தையும் கலஞ்சாச்சு, வெட்கத்தை வெளியில விட்டாச்சு, அன்பை கூட்டியாச்சு, அன்பு காதலாக மாறியாச்சு, காதல் திருமணமாகிச்சு. திருமணத்தின் பின்னர் ஒரு இந்துவோடு ஒரு பௌத்தனோடு முஸ்லிம் பெண் வாழுது. அந்த நேரத்தில் விரும்பியோ வெறுத்தோ ஒரு இணை வைப்புக்கு விருப்பம் இல்லாமலோ விரும்பியோ இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் சர்வ சாதாரணமாக போய்க் கொண்டிருக்கிறது என்ற ஒரு கலாச்சார சீரழிவு நானும் நீங்களும் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.